வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் குரு வாழ்க குருவே துணை எண்ணம் பற்றி அர்த்தந்தை அவர்கள் நமக்கு சொல்லும்போது ஒருவருக்குள் உள்ளடங்கி இருக்கக்கூடிய எண்ணம் அவரால் செயல்படுத்த முடியாத ஒரு நிலை வரும்போது அவர்களுடைய குழந்தைகள் மூலமாக செயலுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க எண்ண மேல ஆறு காரணம் சொல்கிறதுல ஐந்தாவதாக கருவமைப்பு எண்ணம் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லியிருப்பாங்க செயல்படாத எண்ணம் அவர்களுடைய வாரிசுகள் யார் மூலமாவது எப்போவாவது செயலுக்கு வந்துடும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க இதில் இந்த பதிவில் முட்டை திருடுபவன் அப்படிங்கிற ஒரு கதையவும் சொல்லி அருள் அவர்கள் ரொம்ப நகைச்சுவையாக நமக்கு சொல்லியிருப்பாங்க

நல்ல மனிதனாலே மேல் ஒன்று மேல தோற்றம் இருக்கும் உள்ள அடங்கி இருக்க கெட்ட குணங்கள் கெட்ட செயல்களும் அதை விரிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கலாம் அதே போல நல்ல எண்ணங்கள்லாம் உள்ள இருக்கும் ஆனா வேற வழி இல்லாத ஒரு வழங்கியனாகவோ அல்லது வேற கரிகளை வச்சிருக்கிறவனாகவோ இருக்கலாம் அப்ப அவருக்குள்ள என்ன இந்த வேலை தவிர்த்து நல்ல தூய்மையான வேலை செய்தா நல்லது என்ற எண்ணம் இருக்குன்னு வச்சுக்க அப்போ அவனுக்கு பிடிக்கக்கூடிய குழந்தை எப்படி இருக்கும் இவ என்ன என்ன உள்ள வச்சிருந்தானோ அது எதை அந்த உருவத்துல நடத்த முடியலையோ அதை முன்ன செயல கொண்டு வந்துடுற போது அது உயர்ந்த குழந்தையாக அங்க இருக்கும் அதே போல நல்ல ஒரு பூஜை பண்ணிட்டு அதை பண்ணிட்டு இருப்போம் என்ன படிக்கலாம் எண்ணிட்டு இருப்பான் வச்சுங்க அவருக்கு பிறக்கூடிய பிள்ளை முதல்ல இவங்கிட்ட இருந்து என்ன படிக்கலாம் தான் படிக்க ஒரு ஒரு கதை சொல்லுவாங்க அது ஒரு எப்போதும் மரங்கள் ஏறி ஏறி முட்டை திருடி திருடி சாப்பிட்டுட்டு அப்படியே வாழ்க்கை நடத்திறவன் அவன் அவனுக்கு ஒரு பிள்ளை அவனுக்கு ஒரு பத்து வயசு போச்சு இவன் இவனால் மர ஏற கத்துக்கிட்டான் இவன் அப்பா கூடவே ஏறது இறங்குறது இவன் ஒரு நாள் என்ன பண்ணா அப்பா அந்த முட்டையை வாங்கி வாங்கி பையில போட்டுட்டே இருந்தாரு பாருங்க இவன் பின்னாடி எழுதி போய் பார்த்துட்டு ஏற்கனவே வாங்கி போட்ட முட்டையை எடுத்து போட்டு ஒரு அதுக்கப்புறம் வீட்டை வந்து பாக்கணும் முட்டையை இல்லை நானும் இன்னும் நாலு இதுல இருந்து எடுத்தேன் எட்டு முட்டை இருக்கணுமே இந்த ரெண்டு தானே இருந்து ரெண்டு தானே இருக்கா இது இந்த பையன் ஒண்ணு வந்திருக்கான் ஆறு முட்டை அம்மா ஏம்பா நீ எப்படி அந்த பதவிக்கு தெரியாத திருட கத்துக்கிட்டியோ நான் உனக்கு தெரியாத அந்த மாதிரி அது உள்ள அடங்கி இருக்குது உள்ளடங்கி இருக்கிற போது அந்த உடல்ல செயல்படுத்த முடியாத போது பிறக்கக்கூடிய குழந்தை இல்லன்னா அது முன்னோக்கி இருக்கு வாழ்க ஸ்கை வேதாத்ரி அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை டச் பண்ணுங்க அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும் நன்றி வாழ்க வளமுடன்